அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan பிப்ரவரி மூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கும் சூரியன் ராகுவுடன் இணைகிறார். குருவின் ஒன்பதாம் பார்வையை பெறுகிறார். ஆக சிம்ம ராசியினருக்கு கலவையான பலன்கள், நன்மை தீவை இரண்டும் கலந்தே நடக்கும். புதன் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர். கலவையான பலன்களை கொண்டு வரும் இந்த புதன் பெயர்ச்சி வரவுக்கு இணையாக செலவுகளையும் கொண்டு வருகிறார். வரவு ஒரு பக்கம், செலவு மறுபக்கம். ஏனென்றால் சிம்ம ராசினருக்கு அஷ்டமத்து சனி நடைபெறுகிறது. திட்டமிட்ட செயல்களை முடிப்பதில் கடினம் உண்டாகும். திட்டமிடாத செயல்களை எதிர்கொள்வீர். என்ன திட்டம் தீட்டினாலும் அதை செயல்படுத்துவதில் கஷ்டமாக இருக்கும். ஆக வர ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம் ஏற்படுகிறது. நிதி விஷயங்களில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். இருந்தாலும் கிடைக்கும் வருமானத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் உங்களை பின் தொடர்ந்து வரும். ஒரு பக்கம் வரவு, மறுபக்கம் செலவு. எனவே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பிரச்சனைகளை சமாளிக்க உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனோதைரியம் வேண்டும், மனப்பக்குவம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை சில நேரங்களில் கணவன் மனைவி இடையே சிறு உரசல்கள் வரலாம், சண்டை சச்சரவுகள் வரலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் வேண்டும், விட்டு கொடுத்து செல்லுதல் வேண்டும். சுபகாரியங்கள் அனைத்தும் தடங்களுக்கு பின்பே வெற்றிகரமாக முடியும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் சிறிது நாட்களுக்கு தடங்கள் ஆகும். என ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார். ஆகவே சிறிது காலத்துக்கு பொறுமையாக இருங்கள். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சற்று கடினம்தான். அரும்பாடுபட வேண்டி இருக்கும். போட்ட முதலை எடுக்க கஷ்டப்பட வேண்டி இருக்கும். தொழில் துறை ரகசியங்களை பிறரிடம் வெளிப்படுத்த வேண்டாம். யாரிடமும் தொழில் துறை ரகசியங்களை சொல்லக்கூடாது. பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து போக வேண்டும். தரகு கமிஷனில் ஈடுபட்டுள்ள அன்பர்களுக்கு சற்று கவனமாக இருங்கள். இல்லாவிட்டால் கையை கடிக்கும், நஷ்டம் உண்டாகும். ஐடி துறை, பத்திரிகை துறை அன்பர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதில் தாமதமாகலாம். சற்று பொறுமையாக இருங்கள். ஆக சிம்ம ராசி அன்பர்களுக்கு கலவையான பலன்கள் தான் நடக்கும்.
குரு பயிற்சி ஆகும் வரை சற்று பொறுமையாக இருங்கள். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.